Praise Lord Holy Spirit. HappY Man who is behind Jesus Christ. சந்தோஷமான மனிதன் இயேசுவின் பின்னால். இன்று ஆண்டவருடைய வார்த்தை, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு. மனுஷன் வந்து கண்டிப்பாக நம்முடைய அவுட் சைடு அவுட்லுக் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அழகாக இருக்காங்களா, நல்லா சௌந்தரியமாக, நல்லா செழிப்பாக இருக்காங்களா, வசதியானவர்களாக இருக்காங்களா, உயர்வானவர்களாக இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, அப்படி இல்லாட்டா கூட தங்களை வந்து எப்படி காட்டிக்குவாங்கன்னா, நல்லா உயர்வாக தெரியணும், மக்களுக்கு முன்னாடி உயர்வாக தெரியணும், நல்லா அழகுபடுத்தி, நல்லா விலையுயர்ந்த ஆடைகளை உடுத்தி, இந்த மாதிரி அவங்கள வெளிப்படுத்துகிறதே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக வெளிப்படுத்துவாங்க. ஆனால் ஆண்டவர் அதெல்லாம் பார்க்கலங்க. ஆண்டவர் வந்து அவங்களுடைய இருதயத்தை பார்க்கிறார், நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம இருக்கிறோமா, அவருக்கு பிரியமாக நம்ம நடந்து கொள்கிறோமா, அது மட்டும்தான் ஆண்டவர் பார்க்கிறார். செழிப்பும் சந்தோஷமும் அது நிமித்தமாக தான் வருகிறது. ஏன்னா கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் நாம் நினைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு நடக்குமா ஸோ அப்படின்னு பைபிளில் இருக்குது. அப்போ அவருக்கு பிரியமாக இருக்கிறத நம்ம நாடணும். அப்போ ஆண்டவர் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை நம்மளுக்கு தந்துடுவார். ஈவன் அந்த சௌந்தரியம் வீண், ஆக்சுவலாக பைபிளில் இன்னொரு வார்த்தை இருக்குது, அழகும் வீண். ஆனால் ஆண்டவோட கிருபை எப்போதும் நிலைத்திருக்கிறது. அதனால் நாம் அந்த ஆண்டவோட கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னா அவருக்கு பிரியமாய் நடந்து நம்முடைய தேவைகள் அனைத்தையும் ஆண்டவர் சந்திப்பார். நம்முடைய எண்ணங்கள், நம்ம என்னெல்லாம் வேணும் ஆசைப்படுறோமோ அது எல்லாமே ஆண்டவர் கொடுப்பார். ஆனால் அவருக்கு பிரியமாக இருந்தால் நம்ம அவருக்கு செல்ல பிள்ளை மாதிரி, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்கும்போது ஆண்டவர் கண்டிப்பாக நமக்கு இறங்கி நம்முடைய தேவைகளெல்லாம் சந்தித்து நம்மளுக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை நிலைப்படுத்துவார். Praise Lord Holy Spirit. Amen.